தாயே தாயே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது அறுசுவை உணவு கிடைக்குமா?
அறுசுவை உணவகமா?
ஆ, ஆ.
உனக்கா? பழுது இருக்கு.
பழுதா?
ம்.
அம்மா, நான் உணவு உன்றுவிட்டு பழங்கள் சாப்பிடுவதுதான் வழக்கம்.
உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே.
கண்டுபிடித்து விட்டாளோ? அம்மா, நான் சொந்தமாக ஊரே வைத்துள்ளேன். என்னை பாற்ற அப்படி தெரியலை?
அப்படி அப்படி தெரியலையே, ஏதோ பரதேசி பையன் இந்த மாதிரில இருக்க.
அல்ல அல்ல, என் கெட்டப் மட்டும்தான் உள்ளது. ஆனால் எனக்கு ஏகப்பட்ட செட்டப் உள்ளது. ஐயோ, உளறிட்டோமே. எனக்கு உணவு கிடைக்குமா?
உனக்கு உணவு கிடைக்காது, செருப்படி தான் கிடைக்கும்.
ஆ சரிதாயே, நான் அடுத்த தெருவிற்கு போய் ஏதாவது கிடைக்குமா என்று பார்க்கிறேன். வரவா?
போ போ, அங்க போய் பிச்சை எடு.
சி, ரொம்ப கேவலப்படுத்துறேன்.